மிக சிறப்பாக வாழ்த்துரை மற்றும் கருத்துரை வழங்கிய முத்துநகை மேடம் அவர்களுக்கு நன்றி. அதே போல் இப்போ நாம் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நான் வந்து கூப்பிட்ட உடனே கண்டிப்பாக வரேன்னு சொல்லக்கூடிய நபராகவும் அவங்க இருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு கல்லூரியில் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, வேலையில் இருக்காங்கன்னும் போது நம்ம கூப்பிட்ட இடம் கூப்பிட்ட நேரத்தில் வேறு எத்தனையோ அவங்களுக்கு வேலைகள் இருக்கும். அப்படி இருந்தாலும் கூப்பிட்ட உடனே வந்து இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பிக்கிறாங்க. ரொம்ப நன்றி. அதே போல் இந்த இன்று புதிதாய் பிறந்தோம் இந்த தலைப்பில் முன்னிலை வகித்த மூத்த பத்திரிகையாளர் சென்னையிலிருந்து இங்கு ஒரு நாளைக்கு முன்று முன்பே வந்து இங்கே தங்கியிருந்து இந்த நிகழ்வை சிறப்பித்த திரு தே தீனதயாளன் அவர்களை சிறப்புரையாற்ற வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த பேச் இந்த பேச்சரங்கத்தை மிகவும் சிறப்பான முறையிலே வழிநடத்தி கொண்டிருக்கின்ற செங்கரு ஆசிரியர் தாமரைப்பூவண்ணன் அவர்களே, போற்றுதலுக்கும் ஆற்றுதலுக்கும் உரிய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் கோவிந்தராஜ் அவர்களே, அவர் மிகுந்த கா காலையிலிருந்து பார்க்குறேன், பம்பரமா சுழன்று செயல் வீரராக தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய செயல்பாடு இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தினுடைய வெற்றிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். அவர் அனைவரையும் அணைத்து அரவணைத்து செல்லுகின்ற நேரத்திலே இது மிகவும் உச்சத்தை தொடும் இந்த சங்கம் என்பதை நான் அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.